வணக்கம் friends, Moto point M K city. இது இது உங்களுக்கான பைக் மெக்கானிக் யூடியூப் சேனல். தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Honda Dio B S six model. இந்த வண்டிக்கு ஆயில் மாற்ற போகிறோம். ஸோ இந்த ஆயில் மாத்துறதுல பார்த்தீங்கன்னாக்கா என்ன கிரேடு, அதோட குவான்டிட்டி என்ன அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ நம்ம பொதுவாக வந்து பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோர் மாடலுக்கு நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் ஆயிலோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது எம்எல், எட்நூறு எம்எல், தொள்ளாயிரம் எம்எல் வரையும் நம்ம மாற்றிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வர பிஎஸ் சிக்ஸ் மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது எம்எல் தான். ஸோ இது தெரிஞ்ச விஷயம் தான், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ரா ஆயில் ஊற்றிடுறீங்க. ஆயில் எக்ஸ்ட்ரா ஊத்துறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளச்சு சைடு வந்து கிளச்சு அந்த பெல்லு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சீல் வழியா உள்ள ஊத்துற ஆயில் இந்த பக்கம் வந்துருது. ஸோ இந்த பக்கம் வரனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிளச்சு பெல்ட் நம்ம வண்டியில வர பெல்ட் வந்து சீக்கிரமே போயிடும். பெல்ட்ல ஆயில் பட்டுச்சுன்னா சீக்கிரம் பெல்ட் போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஜென்ரல் சர்வீஸுக்கு வந்து இந்த ஒரு சில டியோ வந்து நம்ம சர்வீஸ் பண்ணும்போது நம்ம கிளச்சு ரோலர் மாற்றுவோம் காமனா. அப்போ கிளச்சு ரோலர் நல்லா இருந்துச்சுன்னா கிரீஸ் பேக் பண்ணிடுவோம், இல்லைன்னா சேஞ்ச் பண்ணிடுவோம். அப்போ நம்ம இந்த மாதிரி கலட்டி பார்க்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிளச்சு சைடு வந்து ஃபுல் ஆயில் அடிச்சிருக்கு. அது வந்து அதிகமாக நிறைய வண்டியில வந்து அந்த மாதிரி பார்த்துட்டேன். Honda Activa B S six மாடலே ஐநூற்றி ஐம்பது எம்எல் தான், டியோல ஐநூற்றி ஐம்பது எம்எல் தான் ஆயில். அவ்வளோதான் ஊற்றணும், அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு அப்படியே ரொம்ப லீக்கேஜ் ஆகுது. அதே மாதிரி மேலே சைடு லீக்கேஜ் ஆயிரும். ரொம்ப சீக்கிரமா வந்து ஆயில் வந்து பட்டு ரொம்ப அந்த இன்ஜின் அவுட் சைடு பூராமே ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆயிருது. அதை வந்து ஐநூற்றம்பது எம்எல் மட்டும் ஊற்றுங்க. என்ன கிரேடுன்னு பார்த்தீங்கன்னா டென் டபிள்யூ தேர்ட்டி தான். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் ஆயில் கிரேடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் லெவல் வந்து ஐநூற்றி ஐம்பது மட்டும் ஊற்றுங்க. ஸோ இதுதான் உங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, நம்மளோட சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ண நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.